இந்த ஒரு சீனு முடிச்சாதான் எனக்கு சம்பளமா தருவேன். போ,
உன் வாழ்க்கையில நான் அடுப்பா இருப்பேன்.
நான் விறகா இருப்பேன். விறகு இருந்தா தானே தீ அணைக்க முடியும். விறகு இல்லாம விறகு அடுப்பு வச்சு என்ன செய்யறது? தண்ணி பொங்கவே பொங்காது, குளு குளுண்டே இருக்கும், சூடாகாது.
நான் பூட்டா இருப்பேன். நான் பூட்டா இருப்பேன்.
நான் சாவி, நீ பூட்டா இருந்தா நான் சாவி டடக்குன்னு ஒரே செஞ்சுட்டேன்.
எது சொன்னாலும்
எது சொன்னாலும் சொல்லுவேன், என்ன சொன்னாலும் சாவியில பெரிய சாவிதான். சும்மா மிதம் நினைச்சிடாத. சாவியை பத்தி ஆளை பார்த்து பூட்டை பார்த்து இடம் ஓட்டக்கூடாது.
உன் வயிற்றுக்குள்ள நான் குழந்தையா இருப்பேன்.
நான் அதுக்கு அப்பனா இருப்பேன்.
தலைவா
குழந்தையா இருந்தா
தாலாட்டுது.
செரு பிஞ்சு அந்த பிள்ளைய தாளாட்ட நீ கள்ள புருஷனாடா வாடா. இப்போ
இந்த பெரிய மனசு யாருக்காவது வருமா? அப்பனா இருக்கிறது எனக்கு எவ்வளவு பெரிய மனசு அப்படின்னு சொல்றேன். குழந்தையா இருந்தா அதை நான் வளர்க்கணும்
மேடம், இவர் உங்க குழந்தைக்கு பிள்ளை பிறந்த தலை வெள்ளாட்டம் முழுக்க செய்ததா இருக்கும்.
ஓ my God.
அண்ணே இப்போ ப்ளீஸ் சொல்லாத,
அப்படின்னு சொல்லல.
இங்கிட்டு வா. உனக்கு நான் பேம்பஸா இருப்பேன்.
நான் அதை வைக்கிற சட்டியா இருப்பேன். ஒண்ணுதான் தூக்கி எரிஞ்சிருவாங்க.
பேம்பஸ்டா வயசானவங்க கூட போடலாம்டா. ஆபரேஷன் பண்ணும்போது பேம்பஸ் அவன் எதடா சொல்றேன்.
ஆமாண்ணே.
இங்க வா.
போ போ.
உன் பசிய போக்குற நான் வாத்து முட்டையா இருப்பேன்.
நான் அதை தின்றுட்டு போடுற குசுவா இருப்பேன்.
ஏய், எப்பத்த எப்படி உன் காது?
சொல்லிவிட்டேன், அதை நினைச்சு பார்க்க முடியல. முட்டை குசு வெள்ளாவுச்சு. அப்பா இப்படி கூட்டத்தில் யாராவது போட்டுறாதீங்க, மனுஷன் உட்காரவே முடியாது. ஐயோ முட்டை குசு மாதிரி வீசுனா.
சி
நான் ஒரு நாள் திண்டு விட்டு வீட்டுக்குள்ள போட்டு விட்டேன். என் பொண்டாட்டி வழியெல்லாம் 3 நாளா வீட்டுக்கு வரல. சுத்தி சுத்தி சுத்தி. ஐயோ அதை ஞாபகப்படுத்தாதடா.
மூடுறா வா.
காண அந்த பிள்ளைய போயிருச்சு.
போயிடுச்சு.
அதிர்ச்சி. குசு போட்டாலும் விடாத இருக்க.
நான் தேனா இருப்பேன்.
நான் கையில ஊத்தி நக்குவேன்.
இப்ப மாட்டிக்கிறீங்களா?
எப்பயும் மாட்ட மாட்டேன்.
நான் தாகத்தை தணிக்கிற தண்ணியா இருப்பேன். தாகத்தை தணிக்கிற தண்ணியா இருப்பேன்.
நீ தண்ணியா இருந்தா நான் மூத்திரம்.
எப்ப தாயா பண்ணுவீங்க? எனக்கு அப்ப கடுப்புண்டாங்க தெரிஞ்சுக்கோங்க.
இரு, சத்தத்தை அனுசரிச்சுக்க.
நம்ம பண்ணதுல அந்த பிள்ளைக்கே ஒழுகிருச்சு. வேற ஏ வேர்த்து ஒழுகிருச்சுடா. பாரு, அந்த தொடக்குதுல, தொடச்சுக்க.
போடுறா போடுறா.
தொடக்கலன்னா இந்த துண்டை வந்து கூட தொடச்சு. ஏ தொடக்கலன்னா நல்லா இருக்காது. இந்தா
நான் முதலிரவுல இரும்பு கட்டலா இருப்பேன்.
நான் டப்பு டப்பு டப்புன்னு சத்தம் கேட்பேன்.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததன்னு சொல்லம்மா.
கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார கோவில் வந்த.
மானே மானே தேனே தேனே.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டீங்க தம்பி?
இங்கே மருதமணின்னு ஒரு நல்லவன் சுத்திக்கிட்டே இருந்தேன்.
நான் தான் நான் தான் நான் தான்.
இப்ப நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா வளகாப்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் ஜாமான் வாங்க போனேன். வளகாப்பு நான் இல்லை, உங்களுக்கு தான் நான் ஜாமான் சட்டையில வாங்கி தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த பிள்ளைய இப்ப தரவணி இல்லை,
ஐயோ ஆமே பேச்சேம்மா
பேச்சியம்மா சொல்லிடுறான்னு சொல்றியா?
இல்லை
மேடம்
போங்க போங்க. தங்க குழந்தையா குழந்தையா வந்து எனக்கு தங்கச்சி மாதிரி.
மேடம், நான் கண்ணில் பாலை ஊற்ற வந்த கண்ணம்மா பாடும்போது அவர்கிட்ட புழங்குனீங்களா?
சேச்சா, என் சுண்டு விரல் கூட, அவர் சுண்டு விரல் கூட என் மேல படம் கிடையாது.
ஐயோ, 43 தினியை சந்தேகப்பட்டேனே.
என்னது 43 தண்ணியா?
பத்தினிக்கு பதிலாக 30 சேர்த்து சொல்கிறேன், 33.
நீங்க சங்கடப்படாதீங்க தம்பி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்துல அண்ணன் தம்பி. இது தட்டு ஒரு தட்டு இருக்கு, நம்ம கழுவி கழுவி சாப்பிடலையா?
இந்த ஐயா சொல்றாரு, ஒரு கழுவி கழுவியா பாட்டு மறந்து போச்சுறான். ஊத்து கூலி முத்த எடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதியேறுது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
ஆ ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான், பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பொன் சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான்.
கண்ணுல பால MKR கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணம்மா.
பாத்துட்டீங்களா? பாத்துட்டீங்களா தம்பி? எப்படி மயக்கப்பட்டு விழுந்த மாதிரி முழுக போற மாதிரி இருந்தாங்க. அதை தாங்கி பிடிச்சாங்க.
ஆமா, தலையெல்லாம் சும்மா அப்படி சுத்துச்சா, தாங்கி பிடிக்க வந்தார்.
அது ரெண்டோ தலை சுத்துனாங்க.
உன் கொழுந்தியா மயக்கம் போட்டு விழுறது கூட உன்னால தாங்க முடியலையேன்னு.
தாங்க முடியாது தம்பி. தம்பி முன்னாடி தான் முன்னாடின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டேன் தம்பி. ஒட்டியாட்டே தாய் மாதிரி நினைப்பேன்.
இப்படி ஒரு மனசு யாருக்குன்னே வரும்? தங்கம்னே.
நீ சொல்லுங்க தம்பி, பெத்த தாயா மதிக்கிறேன் நான்.
இல்லை உன் மேடம் மூத்திர வாடை வருதடா, பிணைஞ்சு உருண்டியாடா பேபி.
பேபி.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லுச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தா மாத்தாமலே வாய்க்கு வந்த பச்சை கீழ் தோளில் வந்து விளையாடணும், தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆஹா ஆ
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், பிற வைக்கணும் வைக்கணும், இன்னி நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த ரஞ்சிதாவும் எனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த
மானே மானே தேனே தேனே
அடி அஞ்சுதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சுதமே. லாலா லா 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 லா, ஏ லா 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 லா.
லா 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 லா.
ஆளுங்க அரவமிழ் முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லே, செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு தேடிக்கிட்ட பாடதம்மா இந்த மனசு.
உன்னை நினைச்சியா
உங்களை பத்தி எனக்கு காதல் வந்து விட்டது.
அண்ணே பூங்காத்தே பூங்காத்தே போனவள பூங்குயில பாத்தியா, தாங்காம தவிச்சேன் சின்னவள என்னிடத்தில் சேப்பையா. தயவு செய்து மற்றவங்க உட்காருங்க
உட்காருங்கப்பா. நிறையா உட்காருப்பா.
Please bro.
ஏய் வாப்பா உட்காரு. ஏய் நீங்க
தம்பினால முடிஞ்சது உன் பிறந்த நாள் பரிசு.
என்ன
அண்ணியை ஏத்துக்கங்கண்ணே.
ஐயா தம்பி வேணாம் வேணாம் தம்பி. எனக்கு தனியா சொத்து இருந்தா நிலம் இருந்தா என்னால் தினமும் உழுக முடியாது தம்பி. அது சும்மாவே தேள் கட்டு போயிட்டுரு.
உன் காதலை சொல்லு.
மானி நீரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே. மானி நீரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே. உள்ளதெல்லாம் அள்ளி தரவா வா வா வஞ்சி என்று வள்ளல் அல்லவா, காதல் மல்லிகை கொண்டாட்டம் தான் போடு நீ திண்டாட்டம் தான்.
ஆஹா ஓஹோ.
மானி நீரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே.
அப்புறம் பேரை மறந்துடுவேன், வெளியில போனால் சத சதன்னு அடிப்பாங்க. கருமலை ஒன்றிய கவுன்சிலர் அவர்கள் 100 ரூபாயும். ஐயே எந்த ஊர் போலீஸு சொன்னாங்க.
பாடு போய் கேட்டு வா போடா. ஒரு ரூபா கொடுத்தா கூட சில்லறை வாங்க தெரியாது.
முக்குளித்து முத்தெடுத்து சொக்கத்தங்க நூலெடுத்து வெக்கணையாய் நான் தொடுத்து வண்ண மொழி பெண்ணுக்கென காத்திருக்க வைகுழலில் பூ முடித்து மங்களமாய் பொட்டு வைத்து மெய்யணைக்க கையணைக்க மன்னவனின் நல்வரவை பார்த்திருக்க இன்னும் ஒரு ஏக்கம் என்ன, என்னை தொடக்கூடாதா, உன்னை தொட தேனும் பாலும் வெள்ளம் என ஓடாதா. முன்னழகும் பின்னழகும் ஆட இளமை ஒரு முத்திரையை வைப்பதற்கும் வாட மயக்கும் நீளமான நீரு கண்கள் கொண்ட மானே மானே, தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே.
தினி தினி
ஊசியிலை காடிருக்கு உச்சி மலை மேடிருக்கு பச்சை கிளி கூடிருக்கு பக்கம் வர வெக்கம் என்ன மாமனுக்கு புல்வெளியில் மெத்தையிட்டு மெத்தையிலே உன்னையிட்டு சத்தமிட்டு உத்தரவு விட்டு விடு நீ எனக்கு. அந்தி பகல் மேகம் வந்து அங்கும் இங்கும் போராடு. எந்த புறம் காணும் போதும் அந்த புறம் போலாக சிங்கரும்பு சரடுக்கத்தானே உனக்கு ஒரு சம்மதத்தை தந்து விட்டேன் நானே. மயக்கமே மானின் இரு கண்கள் கொண்ட மானே மானே தேனின் சுவை கண்ணம் கொண்ட தேனே தேனே உள்ளதெல்லாம்.
MKR அன்பாலயத்துக்காக ஸ்ரீ குறிஞ்சி பேக்கரி துவரங்குறிச்சி காவல் நிலையம் அருகில் உள்ள ஸ்ரீ குறிஞ்சி பேக்கரி சார்பாக ரூபாய் 501 நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. இங்கே வாடா.
கருமலை கவுன்சிலர் 100 ரூபா கொடுத்துருக்காரு.
அதை இவ்வளோ நேரம் ப்ரிப்பேர் பண்ணி சொல்றியாடா?
இல்லை அப்பயே சொன்னேன்ல ப்ரோ,
நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டது, அவ ஓடி போயிட்டாடா.
வீடு போயிட்டு போறாங்க. நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கோம்?